வாயை திறந்து பேசு சந்தோஷ், என்ன பிரச்சனை உனக்கு? எந்த பிரச்சனையும் இல்லப்பா. உனக்கு எந்த பிரச்சனையும் இல்லைன்னா வழக்கம் போல வீட்டுக்கு வந்து ஒழுங்கா சேர வேண்டியது தானே, எதுக்கு ரோட்ல குடிச்சிட்டு விழுந்து கிடந்த? அப்பா, அது நான் நேற்று சௌமியாவோட பர்த்டே பார்ட்டிக்கு போனேன்பா. அ- அ- அங்க கொஞ்சம் எனக்கு அது எப்படி சொல்றது தெரியல. அ, நான் கொஞ்சம் ட்ரிங்க்ஸ் அதிகமாக பண்ணிட்டேன். அதனால தான் வண்டியில இருந்து ஸ்லிப் ஆகி விழுந்திருப்பேன். மற்றபடி நான் எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லைப்பா. என்னடா பேசிக்கிட்டு இருக்க நீனு? இல்ல என்ன நினைச்சுக்கிட்டு இருக்க நீ உன் மனசுல? எங்க இருந்து வந்தது உனக்கு இந்த தைரியம் எல்லாம்? ஒரு பொண்ணோட வீட்டுல போய் குடிச்சிட்டு வந்தேன்னு சொல்லிக்கிட்டு இருக்க. ஐயா, ஏண்டா பர்த்டே பார்ட்டிக்கு தானே போன? நீ கிஃப்ட கொடுத்துட்டு அந்த பொண்ணு கேக் கட் பண்ணதுக்கு அப்புறம் திரும்பி வந்திருக்க வேண்டியதானே? எதுக்கு நீ அங்க இருந்து குடிச்சுக்கிட்டு இருந்த? ஏன்டா சந்தோஷ், ஏன் அப்படி எல்லாம் பண்ணி நீ? அப்பா, நான் அங்கே ட்ரிங்க்ஸ் பண்ணணும்லாம் போகல. ஜஸ்ட்டு போயிட்டு கிஃப்ட்டு கொடுத்துட்டு வந்துடணும் விஷ் பண்ணிட்டுன்னு தான் நினச்சேன். ஆனால் அங்கே போனதுக்கப்புறம் எனக்கு ரொம்ப டென்ஷன் ஆயிடுச்சு. அ- அதான்ப்பா நான் வேற வழி இல்லாமல் எனக்கு எனக்கு எப்படி சொல்கிறதுன்னு தெரியலப்பா. எனக்கு ஒரே நந்தினி ஞாபகம் அதிகமாகிடுச்சு. அதனால தான் நான் அவளை மறக்கணுன்ட்டு என்னமோ பண்ணிட்டேன். என்னடா பேசிக்கிட்டு இருக்க நீனு? அவளை மறக்கணுங்கிறதுக்காக குடிச்சியா? சரி, அவளை மறந்துட்டியா நீ இப்போ? இல்லைப்பா, நான் அப்படி சொல்ல வரல. நான் அவளை ரொ- ரொம்ப மிஸ் பண்ணுறேன்ப்பா. அதனால தான் எனக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரியல. அதுவும் இல்லாமல் நான் அவளை மிஸ் பண்ணுற அளவுக்கு அவள் என்னை மிஸ் பண்ணவே இல்லைப்பா. அதில் நான் தெரிஞ்சதுக்கப்புறம் எனக்கு ஒரு மாதிரி இருக்குப்பா எனக்கு. டேய், என்ன பேசிட்டு இருக்க நீனு? நீ பேசுறதுல தெளிவு இருக்கா? முதல்ல முதல்ல அவளை மறக்கணுங்கிறதுக்காக குடிச்சேன்னு, இப்ப அவளை ரொம்ப மிஸ் பண்றேன்னு சொல்ற. என்னதான்டா, எதனா ஒரு நிலையில நில்லு நீ. அப்பா ப்ளீஸ்ப்பா, நான் எனக்கு இதை எப்படி சொல்றதுன்னு தெரியலப்பா. நான் கண்டிப்பா இன்னொரு தடவை இந்த மாதிரிலாம் ரிப்பீட் பண்ண மாட்டேன்ப்பா. ப்ளீஸ் நான் இந்த வாட்டி மன்னிச்சு விட்டுருங்க. பையன் ஏன் ஷில்பா இப்படி எல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கான்? ஒரு ஒரு தடவையும் தப்பு பண்ணிக்கிட்டு வந்து மன்னிப்பு கேட்டுக்கிட்டு இருக்கான். என்னடி இது? நம்ம புள்ள தானா நம்ம முன்னாடி உட்கார்ந்து இருக்கிறது?
எனக்கே ஒன்றும் புரியலைங்க. நேற்று இவன் வந்து கோலத்தை பார்த்துட்டு எனக்கு வயிறா எரிஞ்சுதுங்க. நான் பெத்த பையனா இப்படியெல்லாம் இருக்கிறதுன்னு எனக்கு அப்படியே ஒரு நிமிஷம் எல்லா நம்பிக்கையும் சுக்குநூறா உடஞ்சி போச்சுங்க. எவ்வளோ கஷ்டப்பட்டு எவ்வளோ நல்ல புள்ளைய வளர்த்து வச்சிருக்கோம். ஆனால் இவன் ஏங்க இப்படி திடீர்னு இப்படி ஊதறித்தனமா மாறினா? எனக்கே ஒன்றும் புரியலைங்க. இங்கே என்ன நடக்குதுன்னு எனக்கு ஒன்றும் புரியல. குடிக்கார மாதிரி ரோட்ல விழுந்து கிடந்தான் அசிங்கமா. இதுல தலையில அடிபட்டு ரத்தம் வேற. ஐயோ, என்னால இப்ப கூட அதெல்லாம் நினைச்சு கூட பார்க்க முடியல. இவனுக்கு வாழ்க்கையில என்னங்க பிரச்சனை இருக்குது? ஏதாவது ஒரு குறை வச்சிருப்போமாங்க? இவனுக்கு நல்லா படிக்க வச்சிருக்கிறோம், சொந்த கம்பெனியில வேலை செய்யறான், அன்பா பாசமா பாத்துக்கிறதுக்கு நீங்களும் நானும் இருக்கிறோம். அவன் மனசு கோணாதபடி தான் இதுவரை நம்ம அவன்கிட்ட பேசியிருக்கிறோம். அவனை திட்டினது கூட கிடையாது. ஆனா இப்படியெல்லாம் இருக்கும்போது எதுக்குங்க இந்த மாதிரி ஊதறித்தனமா இருக்கிறான் இவன்? எனக்கு எனக்கு ரொம்ப ஆத்திர ஆத்திரமா வருதுங்க.
அம்மா ப்ளீஸ்மா, தயவு செஞ்சு கோவப்படாதீங்கம்மா. நான் உண்மையிலே நந்தினியை ரொம்ப மிஸ் பண்றேம்மா. அதனால தான் இப்படி எல்லாம் பண்ணிட்டேன். மன்னிச்சிடுங்கம்மா ப்ளீஸ்.
வாயை மூடுறா சொல்லிட்டேன். நீ அடிக்கிற கூத்துக்கெல்லாம் அவளை காரணம் கட்டிக்கிட்டு இருக்காத. சும்மா மிஸ் பண்ணிக்கிட்டு இருக்கேன், மறக்கணும்னு நினைக்கிறேன் ஏண்டா நீ மிஸ் பண்றவ நீ போய் நேர்ல பார்த்து பேசுப்போ. உன்னையார் இங்கே உட்காந்துருக்க சொன்னா? உனக்கு அவ்வளோ ஈகோ இல்ல?
அம்மா எனக்கு ஈகோலாம் இல்லைம்மா, அது உங்களுக்கே நல்லா தெரியும். நான் தான் பேச போனேனேம்மா, அவ தான் என்னை பார்த்து பேசவே இல்லையே, என்னை பார்த்தாலே வெறுப்பா இருக்குன்னு மூஞ்சி திருப்பிக்கிட்டு போயிட்டாளே.
சரிடா, நீ சொல்ற மாதிரியே நான் வரேன். அவளுக்கு உன்கிட்ட பேசுறதுக்கு விருப்பம் இல்லைன்னே வச்சுக்கோ, அவ உன்னை மறந்துடுறா, உன்னை விட்டுட்டே போயிடுறான்னு கூட வச்சுக்கோ. அதுக்குன்னு நீ இப்படிதான் பொறுக்கி ஆட்ட சுத்திக்கிட்டு இருப்பியா?
அம்மா ப்ளீஸ்மா, அப்படியெல்லாம் சொல்லாதீங்கம்மா. நான் ஏம்மா பொறுக்கி மாதிரிலாம் சுத்த போறேன்? எனக்கு எனக்கு என்ன பண்றதுன்னு தெரியலம்மா. அதனால தான் என்னமோ பண்ணிக்கிட்டு இருக்கேன். எனக்கு தாங்க முடியலம்மா, எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்குதும்மா.
ஐயோ ரொம்ப கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்காங்க நம்ம பையன், இது நம்மளுக்கு தெரியாத போச்சேங்க. ஐயோ கடவுளே, எந்த அளவுக்கு நீ கஷ்டப்படுற நான் சந்தோஷ், நீ சௌமியா கிட்ட நல்லா பேசி சிரிச்சுக்கிட்டு இருக்கே. நான் அதெல்லாம் தப்பு சொல்லலை, அவ உனக்கு ஃப்ரெண்டு தான். ஆனா நீ அவகிட்ட நல்லா கம்ஃபர்டபுளா சகஜமா சந்தோஷமா தானே இருக்கிற. நேத்து கூட பார்ட்டி போயிட்டு நல்லா சரக்கு அடிச்சுட்டு வந்திருக்கிற. என்னடா நாங்கெல்லாம் எதனா கேட்டு போறோன்றதுக்காக நந்தினி மேல இப்போ ஒரு பழிய போடுற. அவளால தான் நான் வந்து இப்படியெல்லாம் குடிச்சிட்டு இப்படி சுத்துறேன், நான் அவளை மிஸ் பண்றேன், நான் அவளை மறக்கணும்னு நினைக்கிறேன், நீ எல்லாத்தையும் சொல்லி உளறிக்கிட்டு இருக்க சந்தோஷ். நீனே ஏன்பா ஏன் இப்படி எல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்க? இதுக்கு எங்ககிட்ட டைரக்டாவே சொல்லிடலாம்ல. அம்மா நான் இனிமேல் இப்படிதான் இருப்பேன், நான் என் இஷ்டத்துக்கு இருப்பேன், நான் என்ன வேணாலும் பண்ணுவேன்னு சொல்லிட்டு போலாம்லப்பா.
அம்மா அப்படியெல்லாம் இல்லைம்மா, ப்ளீஸ்மா இப்படியெல்லாம் சொல்லாதீங்க.
வேற எப்படிப்பா பேச சொல்ற? எனக்கு அப்படித்தானே பேச வருது. உனக்கும் நந்தினிக்கும் ஒரு சண்டை வந்தது, அந்த சண்டையை பேசி சரி பண்றது உன்னோட கடமை. ஏன்னா உன்னால தானே அந்த சண்டையே வந்தது, உன்னால தானேப்பா நந்தினி இங்கிருந்து கோச்சிக்கிட்டு போனா. அப்ப நீ என்ன பண்ணணும்? அவ எவ்வளவு திட்டினாலும் எவ்வளவு கோவப்பட்டாலும் அமைதியா எல்லாத்தையும் வாங்கிக்கின்னு வந்திருக்கணும். ஏன் அவ நாலு அடி அடிச்சா கூட நீ வாங்கிட்டு வந்திருக்கலாம், தாராளமா வாங்கிட்டு வந்திருக்கலாம். ஆனா நீ என்ன பண்ண? அவ ஏதாவது கோவப்பட்டு எதனா ஒண்ணு சொன்னாலும் நீ திருப்பி சீறிக்கிட்டு அவகிட்ட போன. போனியா இல்லையா? இதுல அவளை அப்பவே குறை சொல்லிக்கிட்டு இருந்த. ஏற்கனவே அவ்வளவு குறை சொல்லி வச்சிருக்க அந்த பொண்ணை, இதுல சண்டையில இருக்கும்போது கூட நீ அவ்வளவு குறை சொல்ற அந்த பொண்ணை. இதெல்லாம் ஏன்ப்பா பண்ணிக்கிட்டு இருக்க நீனு? இப்படி பண்ணி உன் நீயே சண்டையை பெருசாக்கி பெருசாக்கி விட்டுட்டு இப்ப வந்து நான் நந்தினியை மிஸ் பண்றேன், என்னால நந்தினியை மறக்க முடியாது, எனக்கு அவளை மறக்கணும்னு இஷ்டத்துக்கு உளறிக்கிட்டு இருக்கியே, இதெல்லாம் நல்லாவா இருக்கு? என் புள்ள சந்தோஷ் கிட்ட ஒரு பொறுமை இருந்தது, தப்பு அவன் மேல இருந்ததுன்னா அதை திருத்திக்க கூடிய அளவுக்கு புத்தியும் பக்குவமும் இருந்தது. ஆனா இப்ப இங்க உட்கார்ந்துருக்க சந்தோஷ் கிட்ட அதெல்லாம் கிடையாதுப்பா. இதெல்லாம் எங்க எப்படி போச்சு, எதனால செதறி போச்சுன்னு எனக்கு உண்மையிலே ஒன்றும் புரியலப்பா. இல்ல திடீர்னு வந்த ஒரு ஃப்ரெண்ட்ஷிப்னால நீ இப்படி புத்தி மாறி போயிருக்கிறியா, அதெல்லாம் கூட எனக்கு புரியல. இதெல்லாம் நீயே உக்காந்து தராசுல போட்டு வச்சுக்கோ. உன்னை நீயே முன்னாடி நம்ம எப்படி இருந்தோம், இப்போ நம்ம எப்படி இருக்கிறோம், தப்பு நம்ம மேல இருந்துமே அடுத்தவங்களை குறை சொல்லிக்கிட்டு இருக்கோமே, அந்த பொண்ணை போட்டு இப்படி பாடாப்படுத்திக்கிட்டு இருக்கோமேன்னு நீதான்ப்பா அதை புரிஞ்சு நடந்துக்கணும். அதை விட்டுட்டு இந்த மாதிரி குடிக்கிறது, வீட்டில் வந்து இப்படி விழுந்து கிடக்கிறது, இந்த மாதிரி அசிங்கத்தெல்லாம் இன்னொரு தடவை பண்ணாதப்பா. இதெல்லாம் பார்க்கறதுக்கு எங்க உடம்புல சக்தி கிடையாது.
அம்மா தப்பு என் மேல இருக்குதுன்னு தாம்மா போய் மன்னிப்பு கேட்க போனேன். மன்னிப்பு கேட்க போன இடத்துல அவ என்கிட்ட என்னை மூஞ்ச கொடுத்து பார்த்து பேசினா தானம்மா, உன்னை பார்த்தாலே வெறுப்பா இருக்கு, உன்னை பார்த்தாலே பிடிக்கலன்னு சொன்னா யாருக்குமா நின்று பேச தோணும். அதனாலதான் கோவத்துல அவகிட்ட திருப்பி பேசினேன். ஏம்மா நான் கோவமே படக்கூடாதா? எல்லாரும் அதே தானம்மா சொல்லிக்கிட்டு இருக்கீங்க என்கிட்ட. நான் கோவப்பட்டு ஒரு நாலு வார்த்தை அவளை பேசக்கூடாதா? அதுல எதுனா தப்பு இருக்கா என்ன?
நீ அவ மேல கோவப்படலாம், அவ உன் மேல கோவப்படலாம், அதுல எல்லா உரிமையும் உங்க ரெண்டு பேருக்குமே இருக்குடா. ஆனா எந்த நேரத்துல நம்ம அந்த கோவத்தை காட்டுறோம்னு ஒரு வரமுறை இருக்குல்ல. நீ ஏற்கனவே தப்பு பண்ணிருக்கிற, அந்த பொண்ணு மனசு உடைஞ்சு போயிருக்கிறா. அந்த நேரத்துல அந்த பொண்ணு உன்கிட்ட பேச வந்ததே பெரிய விஷயம். பேச வந்த இடத்துல அந்த பொண்ணை குறை சொல்லி திட்டி அனுப்புறதெல்லாம் என்ன நியாயமா இருக்கும்னு நீயே சொல்லு. அந்த பொண்ணோட மனநிலையை யோசிச்சு பாரு சந்தோஷ். நீ பொறுமையா இருக்கணும்னு தான் அந்த பொண்ணும் எதிர்பார்ப்பா. உன்கிட்ட பேசாம அந்த பொண்ணு தானடா கஷ்டப்பட்டுக்கிட்டு இருப்பா. அதை எல்லாத்தையும் நீ மனசுல வச்சு கொஞ்சம் பொறுத்து போக வேண்டியது தானே. நீ பொறுமைசாலி தானே சந்தோஷ். எங்க போச்சு உனக்கு அந்த பொறுமையெல்லாம் இப்போ? அப்பா நீங்க சொல்றதெல்லாம் கரெக்டு தான்ப்பா. அவ என் மேல கோவப்படலாம், அவளுக்கு எல்லா உரிமையும் இருக்கு. ஆனா அதுக்குன்னு என் பொறுமையை ரொம்ப சோதிக்க கூடாதுல்ல. நான் நின்று பேசிக்கிட்டு இருக்கேன், அவ கண்டுக்காம போறாப்பா. எனக்கு அதெல்லாம் ஒரு மாதிரி சுருக்குன்னு இருக்குப்பா. எனக்கு நான் என்னென்ன பண்றது? நான் எவ்வளோ மெசேஜ் பண்ணேன், எவ்வளோ கால் பண்ணேன், எதுக்குமே எனக்கு ரெஸ்பான்ஸ் பண்ணல. சரி கஷ்டப்பட்டு நேரில் போய் பேசலான்னு சொல்லிட்டு அவளை அங்கே வர வச்சு பேச வந்தா என்னை மூஞ்சில் அடிச்ச மாதிரி பேசிட்டு போயிட்டாப்பா. அந்த நேரத்துல என்னால கண்ட்ரோல் பண்ண முடியாம தான்ப்பா நான் கோவத்தை வெளிப்படுத்தினேன். பாருடா, நீ தப்பு நான் தப்புன்னு சொல்லிக்கிட்டே இருந்தோன்னு வையேன், எந்த ரிலேஷன்ஷிப்புமே நிக்காது. அதை விட்டுட்டு நீ என்ன வேணாலும் பேசிக்கோ, நீ என்ன வேணாலும் பண்ணிக்க, நான் அமைதியா நின்று வாங்கிக்கிறேன்னு சொல்லிட்டு நீ நின்னுன்னா அப்பதான் உன் ரிலேஷன்ஷிப் ஜெயிக்கும். நீ என்ன நினைச்சுக்கிட்டு இருக்க? எங்க ஃப்ரெண்ட்ஷிப்போ சரி, இல்ல உன் அம்மாவும் நானும் சரி, எங்களுக்குள்ள இந்த மாதிரி பிரச்சனை எல்லாம் வந்திருக்காதுன்னு நீ நினைக்கிறியா? எல்லாம் வந்தது. தப்பு யார் மேல இருக்குதோ அவங்க அடங்கி போயிருவோம், அவ்வளவுதான். அப்படி நீ பழகிக்கிட்டா மட்டும்தான் ரிலேஷன்ஷிப்பை காப்பாற்ற முடியும். இல்ல எதிரும் புதிருமா நின்று சண்டை போட்டுக்கிட்டே இருந்தோன்னு வையேன், குடும்ப குடும்பமா இருக்காது, எந்த ஒரு உறவுமே உறவா இருக்காதுடா.
உன்கிட்ட இப்படி கடுமையா பேசுறதுக்கே எங்களுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்குதுடா சந்தோஷ். தயவு செஞ்சு இன்னொரு தடவை இப்படி எல்லாம் பண்ணாதடா, எங்களுக்கு ரொம்ப மனசுக்கு கஷ்டமா இருக்கு.
ஆ ப்ளீஸ்மா, கஷ்டம் எல்லாம் படாதீங்க நீங்க ரெண்டு பேரும். நான் ஒன்றும் மோசமானவெல்லாம் கிடையாதுமா, ப்ளீஸ் புரிஞ்சுக்கோங்க. ஏய் கண்ணா, நீ நல்ல பையன்டா, நீ எங்க புள்ளடா. உன்னை நினைச்சு நாங்க பெருமைப்பட்டிருக்கோம், உன்னை நினைச்சு எத்தனை நாள் நாங்க சந்தோஷப்பட்டிருக்கோம். நாங்க இந்த மாதிரி எல்லாம் உன்கிட்ட உட்காந்து அட்வைஸ் பண்ணிக்கிட்டு இருப்போம்லாம் எங்க வாழ்க்கையில நாங்க நினைச்சு பார்த்தது இல்லடா. நீ நல்லா படிச்சிருக்கிற, நல்லா முன்னேறி வந்திருக்கிற, வேலையை நல்லா சிறப்பா செய்கிற, நீ எவ்வளவு ஸ்மார்ட்டா நீ வேலை செய்யற, ஒரு ஒரு விஷயத்தையும் நீ ஹேண்டில் பண்றது என்ன, நீ மீட்டிங் அட்டன் பண்றது என்ன, நீ பேசுறது என்ன, இதெல்லாம் நினைச்சு அப்பா ஆபீஸ்ல எத்தனை நாள் பெருமைப்பட்டிருக்கேன்னு தெரியுமா? நீ நல்ல பையன் தான்டா சந்தோஷ். நீ திடீர்னு இப்படி உன்னை நீயே சீரழிச்சுக்கிறது ஒரு மாதிரி வேதனையா இருக்குதுடா மனசுக்கு. என் புள்ளையா இது ஐயோன்னு இருக்குது என் மனசு, அப்படி துடிக்குதுடா என் மனசு, பதறுது. இதெல்லாம் நீ ஒரு அப்பனா இந்த இடத்துல நீ என் இடத்துல நீ நின்னு பாரு, உன் அம்மா இடத்துல நீ நின்னு பாரு, அப்போ தெரியும் உனக்கு இப்படி நல்லா வளர்த்து வச்ச புள்ள இப்படி ஆகுறானே அப்படிங்கிற வேதனை தான்டா எங்களுக்கு. நீ மாத்திக்கடா, இது இது உன்னோட பழக்கம் கிடையாது, இது நீ புதுசா சேர்த்துக்கிட்டது இந்த விஷயம்லாம். நீ இப்ப பண்றதெல்லாம் நீ அதெல்லாத்தையும் கட் பண்ணு. கட் பண்ணிட்டாலே போதும்டா. உனக்கு உனக்கே தெரியும் நீ என்ன பண்ணணும், நீ என்ன பண்ண சரியாவுன்னு. நீ அதை பண்ணு, அவ்வளவுதான். நீ எங்களுக்கு பழைய சந்தோஷம் இருக்கணும்டா, அதுதான் எங்க ஆசை.
கரெக்டு தான்ப்பா நீங்க சொல்றது. என் மேல தப்பு வச்சுக்கிட்டு நான் அவகிட்ட கோவப்பட்டுக்கிட்டு இருக்கேன். நான் நிறைய தப்பு பண்ணிட்டேன்ப்பா. எனக்கு தெரியும், நான் இது சரி பண்ணிடுவேங்கப்பா, கண்டிப்பா சரி பண்ணிடுவேன். நீங்க சொன்ன மாதிரி நான் செய்யறேன்ப்பா. சரிப்பா சரி, அழாத அழாத. நீங்க சொன்ன மாதிரி நான் நந்தினி கிட்ட போய் பேசுறேன்ப்பா. அவ என் மேல எவ்வளவு கோவப்பட்டாலும் நான் அமைதியா நின்று வாங்கிக்கிறேன்ப்பா.
அழாதடா சந்தோஷ், அழாத. நீ இந்த பிரச்சனையை சீக்கிரமா சரி பண்ணிடு சந்தோஷ். நீ தான் இந்த பிரச்சனையை ஆரம்பிச்சு வச்ச, நீயே அதுக்கு ஒரு முற்றுப்புள்ளி வச்சிரு சந்தோஷ். நீ போய் நந்தினி கிட்ட பேசணும் சந்தோஷ். அவ எவ்வளவு கோவப்பட்டாலும் நீ அதை அமைதியா வாங்கிக்க, எவ்வளவு திட்டினாலும் நீ பொறுத்துக்க. உன் சட்டை பிடிச்சி நீ அவ உன்னை அடிச்சாலும் நீ அமைதியா இருந்துடுடா. இந்த பிரச்சனைக்கு காரணமானவன் நீ தான். உன்கிட்ட தான் அவ எல்லா கோவத்தையும் காட்ட முடியும். மற்றவங்க கிட்ட எல்லாம் இந்த பிரச்சனையை பத்தி அவ சொல்லி அழுதாலுமே அவ மனசுல அந்த கோபம் போகாதுடா சந்தோஷ். உன்னை பாக்குறப்பெல்லாம் அந்த கோபம் இருக்கத்தான் செய்யும். நீ பேச அவகிட்ட. அவ எவ்வளவு கோபத்தை வெளிப்படுத்தினாலும் அமைதியா நில்லு. நீ முன்னாடியே அப்படிதானடா இருந்த, இப்பவும் அப்படியே இரு. ஏன்னா இந்த தப்பு எல்லாம் உன்னால நடந்தது, உன்னாலதான் இந்த சண்டையை ஆரம்பிச்சது. அது நீயே சரி செஞ்சிரு சந்தோஷ். இதோட இந்த பிரச்சனையை பத்தி இந்த நம்ம வீட்டுல இதை பத்தி யாரும் எதுவுமே பேசக்கூடாது. அது அந்த மாதிரி நீ இந்த பிரச்சனையை முடிச்சு விட்டுரு சந்தோஷ்.
சரிம்மா, கண்டிப்பா பண்றேம்மா, அவகிட்ட பேசுறேன்.
அவ்வளவுதான், எல்லாம் போச்சு, எல்லாம் முடிஞ்சுது. ராகுல் அந்த காயத்ரியை கல்யாணமும் பண்ணிக்கிட்டான். அதோ இப்ப ஹனிமூனுக்கு ஃபாரின் கிளம்பிட்டான். அவ்வளவுதான். நான் இங்கேயே உக்காந்து இப்படி புலம்பிக்கிட்டு இருக்க வேண்டியதான். கடைசியில புலம்பி புலம்பி கிழவி ஆயிடுவோம் போல இருக்கு நானு.
தாரா டார்லிங், நீ ஏம்மா இப்படி கத்திக்கிட்டு இருக்க? அமைதியா இரு, எல்லாம் உன் அத்தை பாத்துப்பா.
சும்மா இருங்க டாட், அத்தை ஒன்றும் பண்ண போறது கிடையாது. நம்ம ரெண்டு பேரும் ஊரை பார்த்து போகலாம், அதுதான் கரெக்டா இருக்கும்னு எனக்கு தோணுது. இப்போ என்ன, ராகுல் அடுத்து குழந்தை குட்டியெல்லாம் பெற்றுக்கிட்டு நல்லா அங்கிள் ஆயிடுவான். அதுக்கப்புறமா இவங்க எனக்கு ராகுல கல்யாணம் பண்ணி வைப்பாங்களா?
இங்க பாரு, இந்த வாயெல்லாம் என்கிட்ட பேசிக்கிட்டு இருக்காத. எவ்வளோ சந்தர்ப்பம் வந்தது உனக்கு ராகல வலிச்சு போடுறதுக்கு துப்பு இல்ல. நீ எதுக்கு இப்ப தேவையில்லாம நின்று புலம்பிக்கிட்டு இருக்க? உன் அப்பா கூட ஊருக்கு தானே போகணும், கிளம்பி தாராளமா போ.
தாரா, இதுக்கு மேல எதுவும் பேசாத, உன் அத்தை கிட்ட வாயை மூடிக்கிட்டு இரு. ஏய், என்ன சௌந்தர்யா திடீர்னு இப்படி சொல்ற? உன்னை நம்பி தானம்மா நாங்க இங்க வந்தோம். திடீர்னு எங்களை போக சொன்னீங்கன்னா நாங்க என்ன பண்ணுவோம்? உன் புள்ளிய கட்டி வைக்கிறேன்னு தானே நீ எங்களை அங்கிருந்தே கூப்பிட்ட.
கூப்பிட்டேன் தான், உன் பொண்ணு நல்ல திறமசாலி, ராகுல வளைச்சு போட்டுருவான்னு நினைச்சுதான் நான் கூப்பிட்டேன். ஆனா இங்க வந்து பார்த்தப்ப தானே தெரியுது உன் பொண்ணு ஒன்னுத்துக்கும் உதவாதுன்னு.
அத்தை சும்மா நிறுத்துங்க அத்தை, சும்மா என்னையே குறை சொல்லிக்கிட்டு இருக்காதீங்க. நானும் நிறைய முயற்சி பண்ணதான் செஞ்சேன். உங்க புள்ள எதுக்கும் ஒத்து வரல, அதுக்கு நான் என்ன பண்றது? அதுவும் இல்லாம என்னையே குறை சொல்லிக்கிட்டு இருக்கீங்க. அண்ட் நீங்க கூட தான் நிறைய சந்தர்ப்பத்துல எனக்கும் ராகுலுக்கும் திருட்டு கல்யாணம் பண்ணி வைக்கணும்னு நினைச்சீங்க. ஆனா ஏதாவது ஒன்னாவது உருப்படியா பண்ண முடிஞ்சுதா உங்களால? ஒன்னுத்தையும் பண்ண முடியல தானே. கடைசியில அவங்க எல்லார்கிட்டயும் அடி வாங்கிட்டு நின்னுகிட்டு இருக்கீங்க.
ஆமாண்டி அம்மா, எனக்கு வேண்டுதல் எல்லார்கிட்டயும் அடி வாங்குறதுக்கு. உனக்கு செய்ய போய் தானே அடி வாங்கி தொலைச்சேன் நானு.
கடவுளே, எதுக்கு இப்ப மாமியாரும் மருமகளும் சண்டை போட்டுக்கிட்டு இருக்கீங்க? இப்ப என்ன ஆயிடுச்சு? ராகுல் ஹனிமூனுக்கு தானே போயிருக்கிறான், திரும்பி வரட்டும். நம்ம கிட்ட இல்லாத பிளானா எதையாவது ஒண்ணு பண்ணி மறுபடியும் தாராக்கும் ராகுலுக்கும் கல்யாணம் பண்ணி வைக்க ட்ரை பண்ணுவோம். ஹனிமூன் தானே போயிருக்கிறாங்க, என்ன இப்போ ஒன்றும் பிரச்சனை இல்லை.
உங்க யாராலையும் கடைசி வரைக்கும் ஒன்றுத்தையும் பண்ண முடியாது. அது எனக்கு நல்லா தெரிஞ்சு போச்சு. அடிச்சவளுங்களையே உங்களுக்கு திருப்பி அடிக்கிறதுக்கு துப்பு இல்லை. நீங்க அனுப்பிச்ச ஆளு வேஸ்ட்டு. அவன் என்னத்தை தான் பண்ணிக்கிட்டு இருக்கான்னு எனக்கு ஒன்றும் புரியல. அவன் இந்நேரம் அவளுங்களை இடிச்சு தள்ளி இருந்தா கூட என் மனசு ஓரளவுக்கு வந்து நான் தேத்திக்கிட்டு இருப்பேன். ஒன்றும் நடக்கலை இந்த வீட்டில்.
தாரா, சும்மா எல்லாத்துக்கும் குறை சொல்லிக்கிட்டு இருக்காத.
ஆ, உன் அத்தை எல்லாத்தையும் திறமையா தான் செஞ்சுக்கிட்டு இருக்கா. எல்லாம் அதுக்கேத்த நேரத்துல தன்னால அமைஞ்சிரும்மா. நீ அமைதியா இரு. ஆ, என்னம்மா சௌந்தர்யா, நான் சொல்றது கரெக்ட் தானே?
அதை ஏன் என்கிட்ட கேட்குற? உன் பொண்ணுகிட்ட கேளு.
இங்க பாரு சௌந்தர்யா, அவ ஏதோ சின்ன பொண்ணு, ராகுல் கிடைக்கலங்கிற விரக்தியில பேசிக்கிட்டு இருக்கா. பெரியவங்க நம்ம தானே புரிஞ்சுக்கணும். சரி, ராகுலை இவளுக்கு கல்யாணம் பண்ணி வைக்கிறதெல்லாம் ரெண்டாவது. ஆ, அந்த விஷயம் என்னமாச்சு? நானும் கேட்கணும்னு தான் நினைச்சேன். நம்ம அனுப்பிச்ச ஆளு சரியில்லையாம்மா?
அண்ணே, நம்ம அனுப்பின ஆளு நல்லா பக்காவான ஆளு தானே. இது போல வேலையெல்லாம் பண்ணக்கூடியவன் தான். ஏன் அவளுங்க நல்ல நேரமோ என்னமோ ஒன்று மிஸ் ஆகினே இருக்கிறாளுங்க. இதோ இப்போ கூட ரெண்டு நாளைக்கு முன்னாடி அந்த நந்தினியை இடிக்க பார்த்துருக்குறான். அவ கார் வரதை பார்த்துக்கிட்டு அப்படியே உஷாராக ஒதுங்கி நின்றுட்டு இருக்கா. மாட்டாமலையா போயிடுவா. அவன் அங்கே தானே இருப்பான். கரெக்டாக காரியத்தை முடிச்சிருவானே, நீ வேணா பாரு.
ஆண்டி, நீங்க அனுப்புன ஆளு எவளையும் முடிக்க மாட்டான். அவளுங்கெல்லாம் சேர்ந்து தான் இவங்க கதையும் முடிக்க போறாளுங்க. நீங்க வேணா பாத்துக்கிட்டே இருங்க. கூடி சீக்கிரம் உங்களுக்கு அந்த நியூஸ் தான் வந்து சேரப்போகுது. இந்த வீட்ல எந்த பிளான் தான் ஒழுங்கா ஒர்க் அவுட் ஆயிருக்கு இது நடக்கிறதுக்கு.
தாரா, ஜஸ்ட் கீப் குவைட். உன் ஆண்டி பேசிக்கிட்டு இருக்காங்கல்ல.
What ever date, நான் உண்மையை தானே சொன்னேன்.
ஐயய்ய, சும்மா இந்த இங்கிலீஷ் எல்லாம் வீட்டில் பேசிட்டு இருக்காதீங்க. வாயை மூடி இருங்க ரெண்டு பேரும். எல்லாம் நல்லபடியாக நடக்கும், நான் தான் சொல்கிறேன்ல. கூடி சீக்கிரத்தில் அந்த நந்தினியும் மணிமேகலையும் அடிப்பட்டி ரோட்டில் நாய் மாதிரி கடந்தாளுங்கன்னு நம்மளுக்கு நியூஸ் வரதான் போகுது.
ம் ம் பாப்போம் அதையும்.
என்னக்கா மதியத்துக்கு கீரை குழம்பா? ஆமாண்டி, காலையில் கீரைக்காரம்மா வந்தாங்களா, அதான் சிறுகீரை வாங்கிட்டேன். வீட்டில் வாழைக்காய் வேற இருக்குது. குழம்பு வச்சுட்டு வாழைக்காய் ஒரு தொண்ணு ஏன் சூப்பராக இருக்கும். சரிக்கா, அப்படியே எனக்கும் ஒரு கிண்ண குழம்பு கொடுத்துரு, நானும் உட்காந்து உனக்கு கீரையை கிள்ளி ஹெல்ப் பண்ணுறேன். சரிடி, குழம்புலாம் தரேன். அதுக்குன்னு நீ கீரை கிள்ளணும்லாம் ஒன்றும் அவசியம் இல்லை. சும்மா உட்காந்து அப்படியே பேசிக்கிட்டு ரெடி. நல்லாக்கா நீங்கள். சரி சரி, கீரையை உரிங்க. நான் உங்களுக்கு ஒரு முக்கியமான விஷயம் சொல்லிட்டு போகலான்னு தான் வந்தேன். என்னதுடி? வேற யாரை பற்றி நான் சொல்ல போகிறேன்? சந்தோஷம் தான். போடி, அவனை பற்றி பேசாத. அவனை பற்றி பேசினாலே எனக்கு கோவம் கோவமாக வருது. நான் வேற தேவையில்லாமல் அந்த பையன்கிட்ட மூஞ்ச காமிச்சிக்கிட்டே இருக்கேன். அப்புறம் இப்போ நீ எதனா சொன்னேன்னு வையேன், எனக்கு இன்னும் கோவம் வரும். அக்கா, அவனுக்கும் உன் தங்கச்சிக்கும் தானே பிரச்சனை, உனக்கும் அவனுக்கும் என்ன பிரச்சனை இருக்கு சொல்லு? நீ ஏன்க்கா மூஞ்சியெல்லாம் காட்டுற? ஏற்கனவே என் பையன் ரொம்ப நொந்து போயிருக்கிறான்க்கா. நேற்று அவனை வண்டியில இருந்தெல்லாம் கீழே விழுந்துட்டான் தெரியுமா? தலையிலலாம் அடிபட்டு ரத்தத்தோட தான் வீட்டுக்கு வந்து சேர்ந்துருக்கான். தலையில ரத்தம் வந்துருச்சா? ஐயோ, எப்படி இருக்கான் இப்போ அவன்?
அம்மா அம்மா அம்மா, மதியத்துக்கு என்ன செய்ய போறோமா?
டேய், என்னடா உனக்கு இப்ப நேரம் கிட்ட நேரத்துல வந்து கேள்வி கேட்டுன்னு கிடப்பான். கீரை செய்யறேன்டா மதியானம்.
ஐயா, கீரையா? ஐயோ, எனக்கு பிடிக்காதேம்மா அது. வேற எதனா செய்யுங்களேன்.
உடம்புக்கு நல்லதெல்லாம் தின்னாதீங்க. அப்படியே கடையில எதனா வாங்கி வந்து கொடுத்தா மட்டும் நல்லா ருசியா தின்னுங்க. இது பாரு, கீரை தான் சாப்பிட்டாகணும், உடம்புக்கு நல்லது தான்.
என்னம்மா நீங்க ஸ்கூலுக்கு போயிட்டு இருக்கும்போது தான் கீரை புளி சாதம் அது இதுன்னு செஞ்சு கொடுத்துருந்தீங்க. வீட்டில் இருக்கும்போது அதையே செய்வீங்க? போங்கம்மா, நான் மதியம் பிரியாத்த வீட்டில் சாப்பிட்டுக்கிறேன். என்னத்த நான் உங்க வீட்டுக்கு வந்து சாப்பிட்றேன்.
ஆ, போய் தாராளமா சாப்பிடுப்பா பெரிய மனுஷா. உன் அத்தை அப்படியே வகையா செஞ்சு போட போறா உனக்கு. மூஞ்ச பாரு. டேய், அங்கேயும் கீரை தான் இன்னைக்கு.
ஆனா குழந்தைங்களை ரொம்ப கஷ்டப்படுத்துறீங்க நீங்களா, அது மட்டும் நான் சொல்லிடுறேன். சரி அம்மா, நான் அந்த பாட்டு எடுத்துன்னு போறேன், சரியா?
கடகடன்னு எடுத்துக்கிட்டு கிளம்புடா.
இதோ கிளம்பிட்டேம்மா. அம்மா, தேங்காய் உடைக்க போறியாம்மா?
எவ்வளோ ஆர்வமா கேட்குறான். வேற எதுக்குடி அவன் கேட்குறான்? தேங்காய் தண்ணிக்கு தான். டே ராசா, தேங்காவை உடைச்சு தான் தேங்காய் தண்ணி எடுத்துட்டு வந்து தரேன்னா அம்மா. இப்போ பழத்தை எடுத்துட்டு போயிட்டு சாப்பிடுங்க எல்லாம், சரியா? கிளம்பி எடுத்து விட்டு.
சரிம்மா, அப்படியே நானும் கதிரும் கொஞ்ச நேரம் வெளியே போய் விளையாடிட்டு வரட்டுமா?
பிச்சிடுவ ராஸ்கல், வாசல்ல காயில வச்சேன்னா நீ வீட்டுக்குள்ளேயே விளையாடுறா போடா.
இதுக்கு மட்டும் ஒத்துக்காதீங்க, போறேன்.
அப்படி ரோட்ல விளையாடுறதுக்கு இந்த பசங்களுக்கு என்னதான் இருக்குதோ எனக்கு ஒன்றும் புரியல. சும்மா ஊர் வம்ப வலிச்சு விடுறதுக்கு தான். சரி அதை விடுடி, நீ சொல்லு, சந்தோஷுக்கு எப்படி அடிபட்டுச்சு, என்னடி ரத்தம்லாம் வந்துச்சுன்னு சொல்ற? சரிவா நம்ம போய் அவனை பார்த்து பேசிட்டு வரலாம். அக்கா இல்லக்கா, நம்ம போய் பார்த்தெல்லாம் பேச வேணாம், அவன் கொஞ்சம் தனியாவே இருக்கட்டும். ஏ என்னடி அடிபட்டுருச்சுன்னு சொல்ற, ரத்தம்லாம் வந்துச்சுன்னு சொல்ற, போய் பார்த்து பேசினா தானடி மரியாதையா இருக்கும். அக்கா நம்ம போய் இப்ப பார்த்து பேசினா அவனுக்கு தாங்க தர்ம சங்கடமா இருக்கும், அதனாலதான் வேணாம்னு சொல்றேன். அடி அடிபட்டவங்கள போய் பாக்குறதுல என்னடி தர்ம சங்கடம் வந்துட போதே? அக்கா நான் ஏன் சொல்றேன்னா, அவனே குடி போதையில வண்டியை ஓட்டிக்கிட்டு வந்து ராக்கி கடை இருக்குல்ல, அது முன்னாடி ஒரு மரம் இருக்குமே, அந்த மரத்துல தான் வண்டி எடுத்துட்டு போய் விட்டுருக்கான். அங்கிருந்து இடிச்சு கீழே விழுந்தவனுக்கு தான் அடிபட்டு ரத்தம் வந்து அப்புறம் நைட்டு ராக்கி ஒரு பன்னெண்டரை மணி போலதான் வீட்டுக்கு எடுத்துட்டு வந்து விட்டானாக்கா. இதெல்லாம் போயிட்டு இப்போ நம்ம சந்தோஷ் கிட்ட போய் எப்படிப்பா ஆச்சு, நீ எப்படிப்பா இருக்கேன்னு கேட்டா நம்ம முன்னாடி அவன் ரொம்ப தர்ம சங்கடமா ஆயிடுவான்க்கா, மனசு கஷ்டப்பட்டுருவான். அதனாலதான் வேணாங்கிற, போ வேணாங்கிற. ஐயோ என்னடி பிரியா சொல்ற, குடி போதையில வண்டி ஓட்டி அடிபட்டுச்சா? ஐயோ என்னடி அந்த பையன் இப்படி ஆயிட்டான். எனக்கே கேட்டதும் ரொம்ப கஷ்டமாயிடுச்சுக்கா. ஷில்பா அத்தை வந்து சரோ அத்தை கிட்ட சொல்லி அழுதுகிட்டு இருந்தாங்க. அப்படியே ஒரு மாதிரி சங்கடமா போச்சு தெரியுமா, என் புள்ள எப்படி இருந்தாக்கா இப்ப எப்படி ஆயிட்டாங்கான்ட்டு ரொம்ப அழுதுட்டாங்க. பின்ன அழதானடி செய்வாங்க, அவங்க எப்படி வளர்த்தாங்க அந்த பையனை. அவனும் சும்மா சொல்லக்கூடாது, ரொம்ப நல்ல பையனாக தான் இருந்தான், நல்லா படித்தான், நல்ல வேலையில இருக்கான். ஏன் தான் திடீர்னு இப்படி ஆனானே தெரியலடி. எனக்கும் அதுதான் கோவம் அவன் மேலே. நந்தினி கிட்ட சண்டை போடுறான், நந்தினியை குறை சொல்றாங்கிறதெல்லாம் தாண்டி அந்த பையன் ஏன் இப்படி ஆனாங்கிறது தாண்டி எனக்கும் பயங்கர குறை கோச்சி கோவமா வருது. கரெக்டு தான்க்கா. ஆனா எனக்கு தெரிஞ்சு நம்ம சந்தோஷ் இப்படி ஆனதுக்கு காரணம் அந்த சௌமியா பொண்ணாதான்க்கா இருக்கும். நந்தினியை பத்தி ஏதாவது ஒன்று சொல்லி குத்தி விட்டுக்கிட்டே இருந்திருப்பா. நேருக்கு நேரம் நின்று சண்டை போடு அப்படி இப்படின்னு எதனா ஏத்தி விட்டுருப்பாக்கா அவனை. எனக்கும் அப்படி தாண்டி தோணுது அக்கா. நேற்று கூட சந்தோஷ் அந்த சௌமியா பர்த்டே பார்ட்டிக்கு தான் போயிட்டு குடிச்சிட்டு வந்திருக்கிறான். நல்ல வேளை புள்ள வீடு வந்து சேர்ந்தானே. அவன் மட்டும் அங்கேயே அந்த பொண்ணோட ஸ்டே பண்ணியிருந்தான்னு வைங்க, கதை முடிஞ்சதுன்னு அர்த்தம். ஐயோ ஆமால, நான் அந்த ஆங்கிள் யோசிக்கவே இல்லை பிரியா. சந்தோஷ் இன்னொரு தடவை அந்த பொண்ணுகிட்ட பேசாம இருந்தாலே போதும். அக்கா அந்த பொண்ணுகிட்ட அவன் பேசுறான் பேசாம போறான் அதையெல்லாம் விடுக்கா. சந்தோஷம் உன் தங்கச்சி கிட்ட பேசினாலே பாதி பிரச்சனை இல்ல, மொத்த பிரச்சனையும் முடிஞ்சிருக்கா. அவ பார்த்துப்பா அதுக்கப்புறம். அதுவும் சரிதாண்டி. ஆனா இந்த நந்தினி பொண்ணு மூஞ்ச கொடுத்து பேச மாட்டாளேடி அவன்கிட்ட. அவன் பேச வந்தாலே எகிரிட்டு சீறிக்கிட்டு போறா அவ. இந்த பையனும் பொறுமையாவே இருக்க மாட்டான். அவகிட்ட அந்த நேரம் பார்த்து சண்டை போட்டுறான், திட்டி விட்டுறான். அதனால நந்தினிக்கு இன்னும் கோவம் அதிகமாயிடுது. இப்படியே தாண்டி போயிட்டு இருக்குது அதுங்க ரெண்டுத்துக்கும். இதுக்கு ஒரு முற்றுப்புள்ளி இல்லையாங்கிற மாதிரி ஆயிப்போச்சு எனக்கு. இருங்கக்கா, எப்படியோ ஃபங்க்ஷனுக்கு எல்லாம் ஊருக்கு போக தானே செய்வோம். அப்போ ரெண்டு பேரும் ஒருத்தர் ஒருத்தர் பார்த்துக்க தானே செய்யணும். அப்போ நம்மெல்லாம் சேர்ந்து கூட எப்படியாவது ரெண்டுத்தையும் பேச வச்சிருவோம். ஆ நல்ல யோசனையா இருக்குடி பிரியா. ஃபங்க்ஷனில் இந்த பசங்களை சேர்த்து வச்சிடலாம் நம்ம. இந்த பசங்க ஒன்றா இருக்கும்போது எவ்வளோ நல்லா இருந்ததுல, ரொம்ப டீசெண்டாக பேசி பழகிக்கோங்க.
இப்போ ஏன் தான் இப்படி சண்டை போட்டுக்கிட்டு இருக்கீங்களோ, ஒரு மாதிரி இருக்குது பார்க்கறதுக்கு. இது எல்லாத்தையும் சரி பண்ணிடணும்டி பிரியா. நம்ம பண்ணிடுவோங்க்கா, அதுக்கு தானே இருக்கிறோம் நம்ம. எல்லாம் நல்லபடியாக நடந்தா சரிதாண்டி. சரி வா, நம்ம கீரையை உரிச்சு குழம்பு வைப்போம். அதுக்கப்புறமா பொறுமையாக போய் சந்தோஷம் ஒரு எட்டு மட்டும் பார்த்துட்டு வந்துருவோம். என்ன ஏதுன்னெலாம் மட்டும் கேட்டுக்க வேணாம். எனக்கு அவனை பார்த்தே அவனுன்னு மனசு ஒரு மாதிரி அடிச்சுக்குதுடி. சரிக்கா பார்த்துட்டு வருவோம், வீட்டில் தான் இருக்கிறான். அப்படியே கீரை குழம்பு கொடுத்து சாப்பிடுப்பா, நல்லா அடி வாங்கிட்டு வந்திருக்கிற தெம்பா சாப்பிடுப்பான்னு சொல்லிட்டு வந்துருவோம். ஏ சீ, கிண்டல் பண்ணாதடி. <laughs> சும்மாக்கா.
இங்க பாருடி, விளையாடாத. இது ரொம்ப சீரியஸான விஷயம். கரெக்டாக பார்த்து எடுக்கணும், புரியுதா?
அதெல்லாம் நான் கரெக்டா எடுப்பேன்டி.
அவளை ஒன்றுக்கு மேலே எடுத்தேன்னு வையு, உன்னை நான் என்ன பண்ணுவேனே எனக்கு தெரியாது. உனக்கு ஒன்று எனக்கு ஒன்று, இதுதான் கணக்கு, புரியுதா?
நான் சொன்னா சொன்னதுதான், ஒண்ணுக்கு மேல எடுக்க மாட்டேன்டியா. அதனால வாழ்க்கையில ஒரு கோட்டை போட்டு வாழ்றவ, கோட்டை தாண்டிட மாட்டேன் நான். நீ கவலைப்படாத, ஒண்ணுத்துக்கு மேல எடுக்க மாட்டேன்.
யார் நீயா? அதையும் பார்க்குறேன். ஆனால் எடுத்து தான் பாரு, பிச்சிருவோம் அவளை.
சரி ஆரம்பிப்போமா?
ஆ
எவ்வளோ சுவையா இருக்குது, நாக்கில் எச்சில்லா உறுதியே. ஐயோ நந்தினியே, உனக்கு ஒரு விஷயம் தெரியுமாடி?
சொல்லிடி.
இந்த மாங்காய் இருக்குல்லடி, இதை நம்ம காயா இருக்க மாங்காயில மிளகாத்தூளை போட்டு சாப்பிட்றதை விட கொஞ்சம் பழமானதுக்கு அப்புறம் சாப்பிட்டோன்னு வையே, சுவை ஜாஸ்தி. இந்த பழத்தை பத்தியா அப்படியே லைட்டா மஞ்சள் தெரியுது அதுல. இந்த மாதிரி தாண்டி சாப்பிடணும், செம்மையா இருக்கும்டி.
இது சாப்பிட்றதை விட நீ சொல்றது தாண்டி ரொம்ப கியூட்டா இருக்கு. ஆனா நீ பண்ற கியூட்னஸ்ல நான் அப்படியே ஏமாந்துருவேன்னு நினைக்காத. கணக்கு இன்னைக்கு கரெக்டா இருக்கும். நேத்தெல்லாம் ரெண்டு ரெண்டு மூணு மூணு அள்ளி அள்ளி தின்னல நீ.
அதுக்கு நீ என் கூடவே சாப்பிடணும். எப்ப கூட பாரு, நான் சாப்பிட்றேன், நீ வேடிக்கை பார்த்துனுக்குற.
ஏய் ஏய் எடுக்காத, இரு நானும் வரேன்.
இந்த மாதிரி சாப்பிட்டுக்கிட்டு இருந்தோன்னு வைய பொழுது விடிஞ்சிரும். இங்க பாரு, இப்படி ஒண்ணு பண்ணுவோம். தட்டுல மொத்தம் எத்தனை பீஸ் இருக்குன்னு எண்ணிட்டு ஆளுக்கு பாதி பாதியே பிரிச்சுப்போம். நீ சாப்பிட்ற வரையெல்லாம் என்னால வெயிட் பண்ண முடியாது. நான்லாம் ரெண்டு மூணு அள்ளி தின்னுக்கிட்டே இருப்பேன். நம்ம இப்பயே பிரிச்சுக்கலாம்.
ஆ இது பேச்சு. சரி சரி, பங்கெல்லாம் கரெக்டாக பிரி பார்ப்போம். அதுக்கு முன்னாடி உள்ள ஓடி போய் ஒரு பிளேட்டை வாங்கின்னு வா.
இரு, நான் புஷ்பாக்காவை கூப்பிடுறேன். நான் இங்க இருந்து ஏந்து போயிட்டேன்னு வையா, நான் போனதுக்கு அப்புறம் நீ இதுல இருந்து எடுத்து தின்னுடுவேன்.
அடிப்பாவியே, என் மேல நம்பிக்கை இல்லையா உனக்கு?
நான் சாப்பிட்ற விஷயத்துல யாரையும் நம்ப மாட்டேன்.
ஆ அது சரி, அக்காவை கூப்பிட்டு பிளேட் எடுத்துன்னு வர சொல்லு.
ஏக்கோ புஷ்பாக்கா, கடகடன்னு ஒரு பிளேட் எடுத்துட்டு வாங்க. பாட்டியா இவள எடுத்துட்டா? ஏன் எரும மாடே கீழே வீடியத.
நீ வேணா ஒன்று எடுத்துக்க, எரும மாடியா, எதுக்கு என்ன டார்ச்சர் பண்ற?
அதை தான் செய்வேன். ஆமா, என்ன போனு கிச்சு கிச்சு முட்டுது? இருடி, போன் வைப்ரேட் ஆகுது, யாருன்னு பாப்போம்.
ம் பாரு பாரு.
அண்ணன் தான் கால் பண்றான், எடுக்கலாமா வேணாமா? சரி எடுப்போம், என்னன்னு கேட்போம். சொல்லு, எதுக்கு இப்ப கால் பண்ண எனக்கு?
என்ன விசப்பூச்சி மாதிரி பேசுறா? ஏ மணி, யாருடி?
சந்தோஷ் அண்ணன்.
மணி, நந்தினி அங்க இருக்காளா?
எனக்கு அதெல்லாம் தெரியாது.
மணி, நீ அங்கே தானே இருக்க, ப்ளீஸ் அவகிட்ட ஃபோனை கூட. அவள் நம்பருக்கு கால் பண்ணால் ஃபுல்லாக ஸ்விட்ச் ஆஃப்னே வருது. வாட்ஸ்அப்லேயும் எந்த ரெஸ்பான்ஸும் இல்லை. மெசேஜும் பண்ண எதுக்கும் ரிப்ளை வரல. ப்ளீஸ் நீ கொஞ்சம் ஃபோனை கொடுமா.
சார்ஜ் இல்லாத ஃபோனுக்கெல்லாம் கால் பண்ணா சுவிட்ச் ஆஃப் பண்ணு தான் வரும். அவ அந்த ஃபோனெல்லாம் தூக்கி போட்டு கடாசிட்டா. நீ அதை அவ நம்பருக்கெல்லாம் ட்ரை பண்ணிக்கிட்டு இருக்காதே, தேவையில்லாத டைம் வேஸ்ட்டு தான். அவகிட்டலாம் என்னால் ஃபோனை கொடுக்க முடியாது, நீ போ.
சரி ஓகே விடு, நீ அங்கதானே இருக்க, உன் ஃபோனை அவகிட்ட கொடு. நான் ஒரு அஞ்சு நிமிஷம் அவகிட்ட பேசணும் ப்ளீஸ் மணி, ஃபோனை கொடுமா.
அதான் சொல்லிட்டல அவகிட்டலாம் ஃபோனை கொடுக்க முடியாது. நீ உன்கிட்ட பேசுறதுக்கு அவ விருப்பப்படல, எதுக்கு நீ தேவையில்லாம கால் பண்ணி அவகிட்ட பேசணும்னு சீனெல்லாம் ஓட்டிக்கிட்டு இருக்க? நீ இன்னொரு தடவை ஃபோனெல்லாம் பண்ணாத வெயி. நீ பண்ற வேலைக்கு உனக்கு ஃபோனை வர கொடுக்குறாங்க தூக்கி.
மணி ப்ளீஸ் மணி, உன்னை கெஞ்சி கேட்குறேன், அவகிட்ட ஃபோனை கொடு, நான் அவகிட்ட பேசியே ஆகணும்.
ஐயா என்ன நீ நொய் நொயின்னு திருப்பி திருப்பி சொன்னது சொல்லிக்கிட்டு இருக்க? நான் தான் சொல்றேன்ல அவகிட்ட ஃபோனெல்லாம் கொடுக்க முடியாதுன்னு. அவ எங்க இருக்கானே எனக்கு தெரியாதுப்பா.
ஏ மணி ப்ளீஸ் மணி, போய் சொல்லாத, எனக்கு தெரியும் நீ அவ கூடவே தான் இருப்பேன்னு, அதனால தானே நீ ஊர்லயே இருக்கிற. ப்ளீஸ் மணி, நீ அவகிட்ட ஃபோனை மட்டும் கொடுமா, அஞ்சே நிமிஷம் நான் பேசிடுறேன்.
ஐயா நீ சும்மா இப்படி பேசுறதை நிறுத்துறியா முதலே? அப்படியே நல்லவ நாட்டு பேசிக்கிட்டு கிடக்குற. போனை வையா, நான் தான் கொடுக்க முடியாதுன்னு சொல்லிட்டல. ஏற்கனவே உன் மேல செம்ம காண்டில் இருக்கிறேன், தேவையில்லாம என்கிட்ட இருந்து வார்த்தையை வாங்கி கொட்டிக்காத சொல்லிட்டேன். வச்சிரு போனை.
இங்க பாரு மணி, நீ என்ன என்ன வேணாலும் சொல்லிக்கோ, தயவு செஞ்சு நீ ஃபோனை மட்டும் அவகிட்ட கொடு ப்ளீஸ்.
என்ன ப்ளீஸ்லாம் கெஞ்சறான்? இப்படி கெஞ்சுற ஆள் கிடையாது அவன். ஆ சமீப காலமா ரொம்ப சரியில்லை அவன். ஆஹ இப்போ கூட ஏதோ பிளானிங்காக தான் இருக்கும். ம் விட்டுறாத மணி, நல்லா கழுவி கழுவி ஊத்தவன.
மணி என்ன பண்ணிக்கிட்டு இருக்க மணி, ஃபோனை அவகிட்ட கொடு ப்ளீஸ்.
பாரு, இந்த நல்லவ மாதிரிலாம் நடிச்சுக்கிட்டு இருக்காதே. அப்படியெல்லாம் நீ வேற யாரையாவது ஏமாத்தலாம், ஆனா இந்த மணிமேகலையை ஏமாத்த முடியாது. சும்மா அப்படியே வந்துட்ட. இத்தனை நாள் எங்க போன நீனு? இப்போ வந்து அப்படியே ஃபோனை கொடு ஃபோனை கொடுன்ற. இத்தனை நாள் அவளுக்கு ஒரு ஃபோன் பண்ணல, ஒரு மெசேஜ் பண்ணல, இன்னைக்கு மட்டும் என்ன ஞான உதயம் பிறந்துருச்சு அவனுக்கு? பா உனக்கு தான் ஆள் இல்லையா என்ன பேசுறதுக்கு? எப்போ அந்த சௌமியா கூட போய் பேசு. அவ கூட தான் நல்லா கடை கடையா சுத்திக்கிட்டு இருக்கல, ரெஸ்டாரண்ட் ரெஸ்டாரண்ட்டா சுத்திக்கிட்டு இருக்கல, அவ கூடயே போய் பேச வேண்டியதானே? எதுக்கு இப்ப நந்தினி கிட்ட வர?
இங்க பாரு மணி, நீ என்ன என்ன வேணாலும் சொல்லிக்க, எனக்கு நந்தினி கிட்ட பேசியே ஆகணும், நீ அவகிட்ட ஃபோனை கொடு.
ஐயா என்ன நீ, நான் சொல்றது உனக்கு புரியவே இல்லையா? உனதான் அந்த சௌமியா கிட்ட போய் பேசுன்னு சொல்றல்ல, போய் பேச வேண்டியதானே? இத்தனை நாள் அவ கூட தானே பேசி கூத்தடிச்சுக்கிட்டு இருந்த, போ அவ கூடயே போய் பேசு. என்ன திடீர்னு நந்தினி நந்தினின்னு சொல்லிக்கிட்டு இருக்க? ஓ ஒருவேளை அந்த சௌமியா உங்ககிட்ட பேசுறது நிறுத்திட்டாலோ, அதனால நந்தினி கிட்ட வரியா இப்போ?
ஏ மணி
வாயை மூடிட்டு இரு. ஹலோ இருக்கிறியா இல்லையா நீ? என்ன எதுவும் பேசாம அமைதியா இருக்கிற? கேட்டதெல்லாம் ஏறலையா உன் மண்டைக்கு? போ அந்த சௌமியா கிட்டே போய் பேசு, போ போன வை.
மணி நான் உன்னை கெஞ்சி கேட்குறேன் மணி, ப்ளீஸ் ஃபோனை அவகிட்ட கொடு மணி.
என்ன இவன், நான் கழுவி கழுவி ஊத்திக்கிட்டு இருக்கேன், இவன் பாட்டுன்னு கெஞ்சிக்கிட்டு இருக்கான். ஐய சந்தோஷம் தான் கால் பண்ணதா? அவன் தான் கால் பண்ணியிருக்கிறான். ஐயோ சரி பேசுவோம், ஆனா விட்டு கொடுக்க கூடாது மணிய, விட்டு கொடுக்காதடி.
மணி என்ன பண்ற மணி, உனக்கு என்ன திட்டும்னா எவ்வளவு வேணாலும் திட்டிக்க மணி, எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை. நான் தயவு செஞ்சு ஃபோனை மட்டும் நந்தினி கிட்ட கொடுமா, அண்ணன் சொல்றல கேளுமா.
ஐயோ அதோட அப்படியே நடிக்கிற ஓவரா விட்டா. ஆ இவ்வளவு நாளா அப்படியே ஐயோ மேனர்ஸ் தெரியாது, ஆ மரியாதை தெரியாது, ஆ உனக்கெல்லாம் பேச தெரியல, உனக்கு அறிவு இருக்குதா, உன்னை அடிச்சு பல்ல கழட்டிடுவேன் அப்படி இப்படின்னு என்னென்னமோ வீரப்ப வசனம் பேசிக்கிட்டு இருந்தா இப்ப என்னத்துக்கு நல்லா கெஞ்சிக்கிட்டு இருக்க பிச்சைக்காரனாட்டம்? நீ போனை வெய்யின்றல்ல, நந்தினி கிட்ட எல்லாம் உன்னை பேச விட மாட்டேன்.
ஐயோ ஏன் இவ இப்படி பேசுறா? மணி ஏம்மா இப்படி எல்லாம் பேசிக்கிட்டு இருக்க, ப்ளீஸ்மா அவகிட்ட போனை கொடு.
நடிப்பு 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 எல்லாம் நடிக்காத, தயவு செஞ்சு வாயை மூடு. உன் பேச்ச கேட்டாலே எனக்கு எரிச்சலா வருது. இப்ப அப்படியே மே மேன்னு நடிப்ப, அவ பேசணுதான் அவளை பிடிச்சி திட்டிட்டு இன்னும் நல்லா சண்டை இழுத்து விட்டு பெருசாக்கிடுவேன். தேரை இழுத்து நடுத்தரில் விட்ட கதை தான் உனக்கெல்லாம். நீ போனை வை.
பாரு மணி, நான் அவளை எதுவுமே பேச மாட்டேன் மணி. நீ தயவு செஞ்சு போனை மட்டும் கூட அவகிட்ட.
ஆஹா, உன் பேச்சையெல்லாம் நான் நம்ப மாட்டேன். உன் பேச்சை கேட்டு போனை நான் அவகிட்ட கொடுத்து நீ அவளை கழுவி கழுவி ஊத்தி எதுக்கு அவ உக்காந்து மறுபடியும் உக்காந்து மணிக்கணக்காக உக்காந்து அழுகணுமா? இந்த மாதிரி வேலையை பார்த்துக்கிட்டு போயிட்டே இரு. உன் பேச்செல்லாம் நீ ராகுல் கிட்ட வச்சுக்க. அவன் தான் நீ பேசினா அப்படியே உருகிடுவான். நான்லாம் உருக மாட்டேன். நான் மணி மேகலை தெரிஞ்சு வச்சுக்காத முதல்ல. இப்போ போன வாரம் கூட தான் நீ ராகுல் கிட்ட சொல்லி இவளை தனியாக பேசணுன்ட்டு கூட்டின்னு போயிருக்கிற. ஆனால் நீ என்ன பேசின அவகிட்ட? அவளை திட்டி தானே அனுப்பிச்சு விட்ட. அவளை மறுபடியும் குறை தானே சொன்னேன் உன் மூஞ்சி வச்சுக்கிட்டே. இந்த பாரு, இந்த பாச்சாலாம் என்கிட்ட பலிக்காது. ஃபோனை வச்சுட்டு போயினே இரு. வாங்கிட்டு ஃபோனை வெயின்னு சொல்றது நல்லாவே இருக்காது. நானே ஃபோனை வச்சுட்டு உன் நம்பரை பிளாக் பண்ணி விட்டுறேன். இதோட எனக்கு காலே பண்ணாத வெயி நீ.
என் மணி போனை வைக்காத. கடவுளே வச்சுட்டா.
வசூல் ராஜா தொல்லை இனி இந்த காலேஜுக்கு இல்லை. இனிமேல்ட்டு ஃபோன் பண்ண மாட்டான்.
ஏய் ஏன் இப்படி பேசுற பைத்தியமே?
எது நான் பைத்தியமா? அடியே உனக்காக தானே பேசினேன், என்ன போய் பைத்தியங்கிற?
ஏ ஆயிரம் இருந்தாலும் நீ பேசுனதெல்லாம் ரொம்ப மரியாதை குறைவா இருக்குடி. என்னமோ பிச்சைக்காரன் அப்படி இப்படின்னு எல்லாம் பேசிட்டடி, தப்புடி அதெல்லாம்.
எனக்கு எதுவும் தப்பா தெரியல, நான் கோவத்துல பேசிட்டேன். உனக்காக தானே பேசினேன்.
இவ்வளோ நேரம் விஷம் மாதிரி பேசிட்டு அப்படியே குழந்தை மாதிரி பேசுது பத்தியா என்கிட்ட. உன்னால மட்டும் தாண்டி இதெல்லாம் முடியும். ஏ இருந்தாலும் உனக்கிட்ட இன்னொரு தடவை இப்படியெல்லாம் பேசாதடி. நீ கோவத்துல கத்தி பேசிக்க, அதுக்குன்னு மரியாதை குறைவா பேசாதடி.
ஏ போடி, இதுல என்ன மரியாதை குறைவு வந்துருச்சு? அவன் உன்னை எவ்வளோ பேசியிருக்கிறான், அதுக்கு இதெல்லாம் கம்மி தாண்டி. இன்னும் கூட கழுவி ஊத்திருக்கலாம். ஆனா என்ன தெரியுமா ஆச்சரியம்?
என்ன
இவ்வளோ பேசி அவன் திருப்பி ஒரு வார்த்தை பேசலடி. நான் அதுவே எனக்கு கொஞ்சம் ஆச்சரியமாவும் இருந்தது, கொஞ்சம் பயமாவும் இருந்தது. என்ன இவன் ஒன்றும் பேசாம அமைதியா இருக்கிறான், எல்லாத்தையும் கேட்டுக்கிட்டு இருக்கானேன்னு.
தங்கச்சியை திட்டுறதுக்கு அவருக்கு மனசு வரலையோ என்னமோ. நான் பேசியிருந்தேன்னா என்ன திட்டிருப்பாரு.
சரி ஓல்டான் மேடம், நீ இதோட அவனை பத்தி பேசாத சரியா? நீ மாங்காவை சாப்பிடு, நம்ம பங்கு பிரிச்சு தின்னுவோம். குடுகுடுன்னு ஓடி போயிட்டு போனை சுவிட்ச் ஆன் பண்ணி சார்ஜ் போடுற வேலையெல்லாம் வச்சுக்காத, புரியுதா? தேவையில்லாம மறுபடியும் போய் புத குழியில விழாத, அவ்வளவுதான் நான் சொல்லுவேன்.
பாருடி, நான் உன்னை தான் உன் அண்ணன் கிட்ட மரியாதை இல்லாமல் பேசாதேன்னு சொன்னேன். நான் அவன்கிட்ட பேச போறேன்னுலாம் நான் சொல்லலை எதுவும். நான் அதெல்லாம் பேசவும் மாட்டேன். எனக்கு அதுக்கு ஒரு அவசியமும் கிடையாது. எனக்கு உன் அண்ணன் இப்போ நினச்சா கூட எரிச்சலாக தான் இருக்கு.
அப்படிதான் இருக்கணும்.
அடிங்கொய்யால என்னடி விசித்திர பிறவியா இருக்க நீ.
நான் அவன் இஷ்டத்துக்கு எல்லாத்தையும் பேசிட்டு அப்படியே திடீர்னு வந்து ஐயோ மன்னிச்சிருங்கன்னுவான். நம்ம அப்படியே மன்னிச்சிடணுமா? கூடாதிரியே, நம்ம கெத்த காட்டணும்டியே.
கரெக்டு.
சரி, நான் உங்ககிட்ட ஒன்று மட்டும் கேட்கலாமா? இந்த சூழ்நிலையில இப்படி கேட்கறேன்னு என்னை மட்டமா நினைச்சுக்காத. நான் என்னைக்குமே உனக்கு தான் துணையா நிற்பேன். இருந்தாலும் எனக்கு உன்கிட்ட கேட்கணும்னு தோணுது நந்தினி.
கேளு கேளு, என்ன கேட்டுற போற பேசா?
அது வந்து உனக்கும் அண்ணனுக்கும் இருக்கிற சண்டை என்னைக்காவது ஒரு நாள் சரியாகுமா? இல்லை நீ உண்மையிலேயே அண்ணனை பிரிஞ்சு போயிடுவியா நந்தினி?
நீ கேட்குற கொஸ்டினுக்கு எனக்கே ஆன்சர் தெரியாது மணி. நான் இதை பற்றி யோசிக்கல. நான் இப்போதைக்கு நிம்மதியாக இருக்கணும்னு மட்டும் தான் நினச்சேன், வேற எதுவும் நினைக்கல. என் மனசு ஃப்ரீயாக இருக்குது, அவ்வளவுதான். என் மூளை பிளாங்காக இருக்குது. உன் அண்ணனை பற்றி எதுவுமே எனக்கு யோசிக்கவும் தோணலை. எனக்கு இந்த சண்டை எங்கே போய் நிற்கும், இதில் நான் உன் அண்ணனை பிரிவனா இல்லை அவரோட சேர்வனா, அதெல்லாம் எனக்கே தெரியாது மணி. என்கிட்ட இதோட இதை பற்றி கேட்காத.
ஆ சரி சரி, நான் எதுவும் உங்ககிட்ட கேட்கல. வா நம்ம மாங்காவை பிரிச்சு சாப்பிடுவோம்.
ஆ சரி. ஏ இன்னும் பிளேட்டு வரலையே, புஷ்பாக்கா கிட்ட பிளேட்டை கேளு.
வேணாம், பிளேட்டெல்லாம் வேணாம். நம்ம ரெண்டு பேரும் ஒன்று ஒன்றாவே எடுத்து சாப்பிடுவோம். நீ சாப்பிட்ற வரையும் நான் வெயிட் பண்ணுறேன்.
சரி சரி.